ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள வக்ஃப் திருத்த சட்டத்தை திரும்பப் பெற வலியுறுத்தி நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வரும் நிலையில் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். திருட்டு தீய சட்டத்திற்கு, திருட்டு தீய சட்டத்திற்கு துணை போன துரோகிகளை, துணை போன துரோகிகளை மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். மாவட்ட செயலர் போட்டாங்க.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், நீதிக்கான ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம். விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைப்பில் நியாயம் கேட்டு போராட்டம். ஒன்றிய அரசே, மோடி அரசே, பாசிச பாஜக அரசே, பாழாக்காதே, பாழாக்காதே. இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாழாக்காதே, பாழாக்காதே. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. வக்ஃபு திருத்த சட்டத்தை, இருட்டில் பிறந்த சட்டத்தை, தீய திருட்டு சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். மக்கள் விரோத சட்டத்தை, அநியாய சட்டத்தை திரும்ப பெற எச்சரிக்கிறோம். மக்கள் விரோத மோடி அரசே, பறிக்காதே, பறிக்காதே. வக்ஃபு சட்டம் என்ற பெயரால் முஸ்லிம்கள் சொத்தை பறிக்காதே, பறிக்காதே. பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசமைப்பு சட்டத்தை, முஸ்லிம்களின் உரிமையை பாதுகாப்போம், பாதுகாப்போம். சவர்க்கரின் வாரிசுகளே, கோட்சேயின் வாரிசுகளே, அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
தீய திருட்டு சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. எச்சரிக்கின்றோம், மக்கள் விரோத சட்டத்தை,
மக்கள் விரோத சட்டத்தை,
அநியாய சட்டத்தை,
அநியாய சட்டத்தை
திரும்ப பெற எச்சரிக்கிறோம்.
திரும்ப பெற எச்சரிக்கிறோம்.
மக்கள் விரோத மோடி அரசு,
மக்கள் விரோத மோடி அரசு,
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே.
வக்ஃபு சட்டம் என்ற பெயரால்,
வக்ஃபு சட்டம் என்ற பெயரால்
முஸ்லிமின் சொத்தை பறிக்காதே.
முஸ்லிம்கள் சொத்தை பறிக்காதே.
வக்ஃபு சட்டம் என்ற பெயரால்,
வக்ஃபு சட்டம் என்ற பெயரால்
முஸ்லிமின் சொத்தை பறிக்காதே.
முஸ்லிம்கள் சொத்தை பறிக்காதே.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாழாக்காதே, பாழாக்காதே. வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. வக்ஃபு திருத்த சட்டத்தை, இருட்டில் பிறந்த சட்டத்தை, தீய திருட்டு சட்டத்தை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. எச்சரிக்கிறோம், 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 எச்சரிக்கிறோம். மக்கள் விரோத சட்டத்தை, அநியாய சட்டத்தை திரும்ப பெற எச்சரிக்கிறோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசமைப்பு சட்டத்தை, முஸ்லிம்களின் உரிமையை பாதுகாப்போம், பாதுகாப்போம். மக்கள் விரோத மோடி அரசு, மக்கள் விரோத மோடி அரசு, பறிக்காதே, பறிக்காதே.
kayalpattinam வள்ளல் சீதகாதி திடலில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மற்றும் பொதுக்கூட்டத்தில் பல்வேறு கட்சிகளின் இயக்கங்களின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினர். பெண்கள், குழந்தைகள் என நூற்றுக்கணக்கானோர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு ஒன்றிய அரசிற்கும் வக்ஃப் திருத்த சட்டத்திற்கும் எதிராக கண்டன கோஷம் எழுப்பினர். News1 Tamilnadu செய்திகளுக்காக காயல்பட்டணத்திலிருந்து ஜாஃபர் சாதிக்.